கடந்த காலங்களெல்லாம் மறந்து சரி செய்து எதிர்காலத்திலே ஒரு அரை உறுதியான கிழக்கு மாகாண ஒரு அரசியல் இயக்கத்தை நிறுவ வேண்டும் என்கிற பகிரங்க பிரயத்தனத்தின் காரணமாகவும் எங்களுடைய சிரேஷ்ட தலைவர் ஜெயமன்னன் அவர்கள் கருணாமனோடு மிகவும் நெருக்கமாக தொடர்ந்தும் உரையாடி வந்ததன் காரணமாகவும் நாங்கள் இன்று ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி என்கிற கருணாமனுடைய அமைப்பையும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் முக்கியமாக இரண்டு பிரதான தளபதிகளாக இருந்த தலைவரின் அடிப்படையில் அவர்கள் கனவான ஒப்பந்தத்தை செய்திருக்கிறோம். நாங்கள் இந்த ஒப்பந்தத்தினூடாக இந்த மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்குவதும் ஒரு சிறந்த ஒரு அரசியல் கட்டமைப்பை உருவாக்குவதை எதிர்பார்க்கிறோம். அதுபோல் உங்களுக்கு தெரியும், நாங்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு அமைப்பையும் உருவாக்கியிருக்கிறோம். அதையும் பலப்படுத்தி கொண்டு ஒரு கிழக்கு மாகாணத்தின் நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அனைவரையும் அரசியல் ரீதியாக நிரூபிக்கக்கூடிய ஒரு சக்தியாக எழுந்து நிற்பதுதான் எமது நோக்கமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் அன்பார்ந்த எமது மாகாண மக்கள், நான் சொன்னேன் கடந்த இருபத்தோரு வருடங்களுக்கு முந்தைய கதையை. அதுபோன்று எழுபது எண்பது ஆண்டுகளாக நாங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறோம், வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம், பல கஷ்டமான சம்பவங்களை கடந்து வந்திருக்கிறோம். அதுபோன்று ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் ஓரளவு அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்திய ஒரு சமூகமாக நாங்கள் நின்றிருக்கிறோம். இப்பொழுது அந்த நிலைமை சற்று மாறுபட்டு நிற்கிறது. அதுபோன்று ஏனைய தேசிய மட்ட அரசியலுக்கும் நாங்கள் தயாரான ஒரு சக்தியாக எழுந்து நிற்க வேண்டிய காலகட்டத்திலே அவசியம் கருதியும் எங்களுடைய கடந்த கால போராட்டங்கள் அர்ப்பணிப்புக்கு கொடுத்த விலைகளை நாங்கள் உயிர் வாழுகிற பொழுதே இந்த மக்களை நம்பிக்கையோடு தூக்கி நிறுத்தி உயிர் நீத்த குடும்பங்களை முடியுமான பங்களிப்பை செய்து அவர்களை அவித்து செய்து விட வேண்டும் என்கிற உறுதியான ஒரு எண்ணப்பாட்டை நாங்கள் இணைந்திருக்கிறோம். இந்த இணை இணைவை இயற்கை ஏற்றுக்கொள்.